Happy Teachers Day சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? எனக்கு வந்து ஒரு சப்போஸ் ஜாப் போயிருந்தால் எதை நான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னா ஒரு லெக்சராக தான் சூஸ் பண்ணியிருப்பேன். நானும் பார்த்தோம் அப்படின்னா நான் காலேஜ் முடித்த உடனே வந்துட்டு கம்பெனிலாம் வந்து ஃபெயிலியர் ஆன பிறகு ஓகே லெக்சர் ஜாப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலமில் இருக்கக்கூடிய எல்லா காலேஜுக்குமே நான் போயிருக்கேன். பாலிடெக்னிக்லேருந்து எல்லா காலேஜுக்குமே போயிருக்கேன். நான் மோஸ்ட் ஆஃப் டைம் ஏன் சார் நீங்கள் செலக்ட் ஆகலைன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா, அப்போயெல்லாம் பார்த்தா ரெக்கமெண்டேஷன் வந்து ரொம்ப அதிகம். அதாவது ஒரு பிரின்ஸ்பாலுக்கு தெரிஞ்சவங்க, ஹெச்ஓடிக்கு தெரிஞ்சவங்க, இப்போ யாராவது தெரிஞ்சவங்க வந்து ரெக்கமெண்டேஷனில் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு பேசிஸ்க்காக வைப்பாங்க. அப்படியே அதையுமே நம்ம செலக்ட் ஆகணும், ஒரு லெக்சராக செலக்ட் ஆகணும் காலேஜில் அப்படின்னா அப்போ இருக்க பீரியடில் ஒரு 10 வருஷம் முன்னாடி சொல்லி, இப்போ எப்படின்னு தெரியல, மேபி போனால் தெரியும். அப்போ அப்படியே நம்ம செலக்ட் ஆகணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாவது இருக்கணும் அந்த இடத்துல. பொதுவாகவே வந்துட்டு நான் எப்படி அப்படின்னா, நான் அந்த செகண்டில் அங்கே இருக்கவங்க பீப்புள்கிட்ட வந்து நாலேஜ் அப்சர்வ் பண்ணி கூட டக்குன்னு அந்த கிளாஸை எடுக்கக்கூடிய இது அப்படிலாம் கூட ஒரு சில இன்ஜினியரிங் காலேஜில் கிளாஸ் எடுத்திருக்கேன். டையோன் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பற்றி அப்போ அப்சர்வ் பண்ணி அப்போ சூப்பராக எடுத்தும் கூட அப்பயும் செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஒன்று அதுக்கு காரணம், ஒன்று என்னோட எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள்ஸ் வந்து வந்திருப்பாங்க, இல்லை ரெக்கமெண்டேஷனில் வந்திருப்பாங்க. அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் லெக்சராக இருக்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சரி நம்ம ஆப்டிடியூட்டு அந்த இந்த மாதிரிலாம் வந்து நம்ம டீச் பண்ணலாம், சரி ஏன் வந்து நம்ம காலேஜுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு இந்த டைம் இன்ஸ்டியூட் வந்து அப்போ இருக்கிற டைமில் பெரிய ஒரு இது, இப்போ ரேஸ் அகாடமிக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸான ஒரு அகாடமினா அது டைம் இன்ஸ்டியூட் தான். சரி அதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். நல்லா தான் கிளாஸ் ஆப்டிடியூட்லாம் எடுத்தேன். கடைசியாக பார்த்தா மார்க்கெட்டிங் வேணால் நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லெக்சருக்கு செலக்ட் பண்ணா போயிட்டாங்க. ஏன்னா நாம் போனது லெக்சருக்கு, ஏன் அதுலேயும் நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் நல்லா தானே எடுத்தோம்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சேடாயிருச்சு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, என்ன ரொம்ப சேடாக இருக்குன்னு, நான் செலக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி அந்த ஃபெயிலியர் ஆகிறதா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் அப்பையிலேருந்து ஸ்பீச்லாம் கொடுக்கறனால ஸ்பீச்லாம் சூப்பராகவே இருக்கும். அப்படி இருக்கும் ஏன் நம்மளை செலக்ட் பண்ணல அப்படின்னு ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ தான் வந்துட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு நம்மளோட டெஸ்டினிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? சரி நாமளாவது ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அப்போ நம்ம இன்ஜினியரிங்க்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஈவன் குழந்தைங்களுக்கு கூட நம்ம டீச்சிங் வந்து நம்ம கொடுத்தோம். அப்போ பார்த்தோம் அப்படின்னா அதிலேருந்து உருவானது தான் என்னோட ஸ்டூடெண்ட் மனோஜ். பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிஸ்னஸே வந்து தனியாக வச்சிருக்காரு. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பார்த்தோன்னா அவரும் பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு. அந்த பிஸ்னஸ் தான் பண்ணணுங்கிறத அவங்க மைண்டில் வந்துட்டு ஒரு ஐடியா கொடுத்தது நான் தான். என்கிட்ட டீச் பண்ணவங்க, என்கிட்ட லேர்ன் பண்ணவங்க எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணால் பெரிய அளவுக்கு ஆகலாங்கிறத ஒரு லேர்ன் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க ஆள் மனசில் பதிவும் வச்சிருப்போம். அப்படி வந்தால் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கினேன். இப்போ நான் முத முதல்ல ஒரு டீச்சிங்கை வந்து நானே உருவாக்கினது தான் அந்த ஒரு கோச்சிங் சென்டராக வந்துட்டு ஒரு பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸ், ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் அந்த மாதிரி எடுக்க ஆரம்பித்தேன். பட் அந்த ஒரு எஜுகேஷனல் இதுலேயும் எனக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடச்சிச்சு. ஏன்னா வியோட அசிஸ்டண்டோட பசங்க, ஒரு டீ கடை வச்சிருக்கவங்க, ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா பசங்க குழந்தைங்க எல்லாமே என்கிட்ட தான் அனுப்புவாங்க. நீங்கள் பார்க்குற திருவாகூர்ல வரிசையை நீங்கள் கடன் பார்க்குறீங்க இல்லையா, அந்த கடையோட எல்லா குழந்தைகளுமே என்கிட்ட தான் அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா அந்த சென்டர் ஆஃப் சிட்டியில தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது எல்லா கடையிலையும் எனக்கு ஃப்ரீ தான். ஒரு டீ குடிச்சா கூட போய் சார் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஒரு விஓ ஆஃபீஸ் போனால் கூட எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டு என் பிளேஸ்க்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் எடுத்த நோட்ஸ்லாம் பார்த்தோன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த நோட்ஸ் பார்த்து மற்றவங்க பெரியவங்களும் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. என்னை பார்த்தாங்கன்னா விஓ ஆஃபீஸில் பார்த்தா கூட கேட்பாங்க, சார் நான் உங்கள் நோட்ஸ் தான் பார்த்து இங்கிலீஷில் நானே கற்றுக்கிட்டேன், சூப்பராக பசங்களுக்கு டீச் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவங்க பசங்களுக்கு எப்போ லீவ் விட்டாலுமே ஈவன் ஸ்டில் என்னை பார்த்தா கூட சார் உங்கள் கிளாஸ் பசங்க லீவ் விட்டாங்க சார், இப்போ நான் வந்து டியூஷன் சென்டர் வைக்கல, இப்போ நான் ஆஃபீஸ் வச்சு கொஞ்சம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க சார், சார் நீங்கள் இவ்வளோ பிஸியாக இருப்பீங்கன்னு தெரியாது அப்படிம்பாங்க. சப்போஸ் அந்த லைஃபையும் நான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அது வந்துட்டு ஒன் கைண்ட் ஆஃப் ஒரு இது. நான் வந்து எப்பயுமே வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது சூப்பரானது இது லோவானது அப்படின்னு நான் கன்சிடர் பண்ணவே மாட்டேன். அதனால் ஸ்கூல்ஸ் குழந்தைங்க சொல்லித்தரது ஒரு சூப்பரான ப்ரொஃபஷனல் தான். அது ஒரு சடைன் நாலேஜ் கொடுக்குறோம். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் சொல்லித்தரது ஒரு சடைன் இதுதான். இப்போ நம்ம ப்ரொஃபஷனலாஸாக வந்து ஒரு ஜாப் போகிறவங்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் ஆயிருக்கு. இப்படி தான் முத முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணது. அப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு கை கொடுத்தது என்னதுன்னு பார்த்தோன்னா இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனல் தான். ஏன்னா நம்ம இத்தனை கம்ப்யூட்டர் வாங்க முடியாது, இத்தனை இது பண்ண முடியாது. அப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் ஒரு ரெண்ட் பே பண்ணுறேன், இபி பே பண்ணுறேன் அப்படின்னா அப்போ எனக்கு உதவன வந்து ஒரு தொழிலாகவும் உதவுனது இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனல் தான். அப்போ இதை தாண்டி வந்துட்டு அதுவும் வந்துட்டு எனக்கு உதவி இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தோன்னா அந்த குழந்தைங்களாம் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் என் கூடயே இருப்பாங்க, இவனு விடவே மாட்டாங்க, எப்பயுமே என் கூடயே உட்காந்தே இருப்பாங்க. வரவங்களும் கேட்பாங்க, ஏன் சாரியை விட்டு போகவே மாட்டேங்கிறீங்க, இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒர்க் ஷாப் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட என்கிட்ட டியூஷன் படிச்சவங்க நாங்கள் வந்து ஒருத்தர் பேசுறாங்க இல்லையா, அது மாதிரி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோன்னா அங்கங்கே பரவி இருக்கிறாங்க நிறைய இடத்துல. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நான் ஒவ்வொரு டைமும் இந்த டீச்சிங் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருப்பேன். சில பேர்த்துக்கு என்னை பார்த்தா போரிங்காக கூட ஃபீல் இருக்கலாம், என்னடா சார் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணுறாரு, ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு அப்படிங்கிற ஃபீல் இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தனக்கு ஒரு நாலேஜ் இருக்கு, எவன் ஒருத்தன் வந்து லேர்ன் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன் நாலேஜ் வந்து அவனுக்குள்ளேயே வச்சிருந்தான் அப்படின்னா அது எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. அது வந்து ஒரு சுயநலத்தை குறிக்கும். ஏன்னா அப்போ இருக்கிற காலகட்டத்தில் இங்கிலீஷ்ல ரொம்ப இதாக இருக்கும்போது அது எங்கே போய் கற்றுக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக இருந்துச்சு. அப்போ என் ஸ்கூல் பசங்களாம் பார்த்தோன்னா ஸ்கூலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வேற எங்கேயாவது போய் கோச்சிங் போவாங்க, அதை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அதை கற்றுக்கிட்டா அவங்களும் பெரிய ஆயிடுவாங்க. ஏன்னா ஒரு காம்படிட்டராக தான் பார்ப்பாங்க. இப்போ இருக்கிற காலத்துலையும் வந்துட்டு ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து காம்படிட்டர் தான். ஒருத்தர் முன்னேறிட்டா தன்னை விட பெருசாயிட்டானா அப்படியே அந்த ஈகோ, அந்த பொறாமை, ஜெலஸ் இப்படிதான் இருக்காங்களே தவிர அந்த ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் பார்த்தோம் அப்படின்னா என்னோட ஸ்கூல்ல யார் வந்துட்டு கடைசி ரேங்க் எடுக்கிறாங்க, யார் வந்து நல்லா படிக்கல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு என்னோட கிளாஸ்ல ஸ்பெஷல் கிளாஸ் எடுப்பேன். எல்லாரும் நீங்க அடுத்த நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நான் மட்டும் வந்துட்டு யார் நல்லா படிக்கலையோ கிளாஸ்ல அவங்களுக்கு வந்து கோச்சிங் வந்து கொடுத்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி வந்துட்டு படிக்காத பசங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ரவுடி தனம் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்ககிட்டயும் பேசுவேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்களையும் வந்துட்டு நல்லா படிக்க வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவேன். எப்படி வந்துட்டு அவங்க டீச்சர்ஸ் வந்து அட்வைஸ் பண்றாங்களோ அது மாதிரி நானும் அவங்களை அட்வைஸ் பண்ணுவேன். அவங்க காமெடியாக சிரிப்பாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு சில பசங்களும் இருக்கிறாங்க, கிளாஸ்ல இருப்பாங்க. அவங்களையும் வந்துட்டு என்கிட்ட வந்து கற்றுருக்காங்க. எக்ஸாம் டைம் வரும்போது என்கிட்ட கேட்பாங்க. பட் அவங்களுக்கும் நான் வந்து உட்காந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்கூல் படிக்கும் போதே பார்த்தோன்னா நான் ஒரு டீச்சராக மாறிட்டேன். ஏன்னா அப்போவே பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு வேற ஒரு டீச்சர்கிட்ட போய் கற்றுக்குவாங்க, இல்லை அந்த டீச்சர்கிட்டே கேட்கலாம். பட் நான் பார்த்தோம் அப்படின்னா நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை செல்ஃப் லேர்ன் பண்ணியோ இல்லை வெளியே எங்கேயாவது போய் நான் ஒரு விஷயம் ஒரு கிராமர் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அப்போ இருக்கிற காலத்து இங்கிலீஷ் தெரியாது, அப்போ அந்த கிராமர் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். மேத்தமெட்டிக்ஸ் தெரியலையா அந்த மேத்தமெட்டிக்ஸ் சொல்லிக் கொடுப்பேன். அந்த மாதிரி வந்துட்டு என்னோட வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வந்த ஒரு பீரியட் தான். அப்போ அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனல்ங்கிறது என்னோட ஸ்கூல் லைஃப்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஈவன் காலேஜில் முடிச்ச பிறகு வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணாதான் வந்துட்டு ஒரு பர்சன் வந்துட்டு ஒரு ஹை லெவல் போக முடியும் அப்படிங்கிறது அப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ஜாபை தாண்டி ஒரு ஹை லெவலுக்கு ரீச் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணாதான் முடியுங்கிறத அந்த ஒரு நாலேஜ் கொடுக்கணுங்கிறதுக்காக காலேஜோட எல்லா கிளாஸ்க்குமே ஒர்க் ஷாப் கொடுத்தேன். இப்போ அப்போ இருக்கிற சூழ்நிலையும் வந்துட்டு காலேஜ் ஃபைனல் இயர் முடிச்ச பிறகு அப்போ எல்லா கிளாஸ்க்கும் வந்துட்டு ஒர்க் ஷாப் கொடுத்து என்னோட லெக்சருக்குமே வந்துட்டு அவங்க கேட்டு கிரெடிட் கார்டுனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது காலேஜ் படிக்கிறப்பையும் அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனே வந்துட்டு கன்டினியூ ஆனிச்சு. பட் இந்த 13 வருஷம் ஆயிடுச்சு நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி. ஸோ ரொம்ப நாளாக வந்து அந்த டீச்சிங்லேருந்து தள்ளி வந்தாச்சு. நம்ம கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ஒரு இதை வந்து நம்ம மணி மேக்கிங் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோமா, அந்த டீச்சிங்கை விட்டுட்டோமான்னு ஒரு இதாகி தான் சரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டம்ப்டாக ஸ்டார்ட் பண்ணதான். பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு 500லேருந்து ஒரு 600 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இப்போ நம்மளை படித்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. அது ஒரு கிளாப் பண்ணிருங்க. ஏன்னா வந்து அது ஒரு சின்ன ஒரு ட்ரை தான், இது பாசிபிள் ஆகுமா ஆகாதான் நம்மளுக்கு தெரியாது. பட் ஒரு சின்ன ட்ரை தான் பண்ணோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்கை நாம கொடுக்கலாம், நாம இனிஷியேட் பண்ணலாம். ஏன்னா 60,000 ரூபா 90,000 ரூபா கொடுத்து ஒரு ஃபீஸ் கொடுத்து ஒருத்தர் கட்ட முடியாது. அப்போ வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 2000 ரூபாய்க்கு டீச் பண்ண ஆரம்பிச்சது தான். பட் அதையும் நம்ம பெருசாக பண்ணல. இப்போ அது 5000 ரூபாய் தான் மாற்றிருக்கோம். என்ன காரணம் அப்படிங்கிறப்ப யமுனாதேவிலேருந்து பர்வேஸ் அவர் எல்லாருமே சொன்னாங்க, சார் ஃபீஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், ஃபீஸ் கம்மியாக இருக்கனாலே மதிக்க மாட்டேங்கிறாங்க சார்னாங்க. பட் என்னோட இது என்ன அப்படின்னா அந்த ஃபீஸ் கம்மியாக வந்து மதிக்காதவங்களுக்காக வைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வேலைக்கே போக முடியாம ஒரு வீட்டுல இருந்தே அடைஞ்சு கிடக்கிற பொண்ணுங்க கத்துக்கணும், ஒரு ஜாப் போறதுக்கு காசு கட்டாம இருக்கிறவங்களா எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க போய் ஒரு 50,000 ரூபாய் கட்ட சொன்னா கட்ட முடியுமா? இப்போ வெறும் ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். கண்டிப்பா நம்ம சொல்லி கொடுத்த பிறகு அந்த நாலேஜ் யூஸ் பண்ணா கண்டிப்பா ஜாப் கிடைக்கிறது உறுதி தான். அது சரியான பிளாட்ஃபார்ம், இன்டர்வியூலாம் கரெக்டாக அட்டன் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த நாலேஜ் வச்சு ஜாப் கண்டிப்பா கிடைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். அப்படி இருக்கும்போது ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா அவங்க கத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்கு. அதே மாதிரி கோமதி மேம் சொன்ன மாதிரி பொதுவாக அந்த மெசேஜ் எல்லாம் நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஒரு சில சமயம் எனக்கு பர்த்டே வரும்போது அந்த இதெல்லாம் பார்த்தோன்னா கான்டாக்ட் வந்து எனக்கு 5000க்கு மேலே இருக்கிறனால ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த கிளைண்ட்ஸ்லாம் வந்தால் கூட நீங்கள் ஒரு அக்கௌண்ட் போய் இன்னொரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டீங்க, இந்த 5000 தாண்டி இன்னொரு 5000 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறனால அந்த ஸ்டேட்டுக்கு போனாவே அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்க டின்னர் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மீட் பண்ணுறதுக்காக வருவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கனால கான்டாக்ட்ஸ் ரொம்ப அதிகம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த டைம் பேட்ச் எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வீடியோ பேட்ச் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ஷாக்கிங்கானது, அந்த வீடியோ பேட்ச் பார்க்குறவங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து நிறைய பேர் யார் தான் நீங்கள், உங்களை பார்க்கறதுக்காகவே வந்தேன் சார் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் டேரெக்டாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. உங்கள் கிளாஸ் மட்டும் யூனிக்காக இருக்குது, மற்றதை விட வந்து நீங்கள் சூப்பராக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒர்க் ஷாப் மட்டும் தான் அட்டன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நான் பேட்சே எடுக்கல. பேட்ச் வந்து நான் ஏன் எடுக்கல அப்படின்னா டைம் வந்து இல்லை நம்மளுக்கு. ஒரு சிஇஓவாக இருக்கும்போது நம்ம இதுவும் பண்ணிட்டு அதுவும் பண்ண முடியாதுங்கிறதுனால பேட்சையும் எடுத்தோம் அப்படின்னா இது பண்ண முடியாது. பட் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணி கூட என்னால் எடுக்க முடியல. அப்பயும் மீறி ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. பட் இருந்தாலும் என்னோட வீடியோ பேட்ச் பார்த்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ், என்னோட ஒர்க் ஷாப்ஸ் அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்துட்டு ஒரு ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி வெயிட்டிங்கில் இருப்பாங்க. ரொம்ப நாளாக வந்துட்டு சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி ரொம்ப நாளாக வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நாலேஜ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு வச்சு தான் நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கிட்டேன். நீங்கள் ஏதாவது ஒரு பிரான்ச் போகணும்னு நினச்சிங்கன்னா என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல நீங்கள் பிரான்ச் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிட்டியில் இருக்கிறவங்க அந்த பிரான்ச் போகிறதுக்காக ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. பட் நாம வந்து எடுத்தோடனே பிரான்ச் போட்டுற முடியாது, அதுக்கான எஃபர்ட் போடணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறதுனால நம்ம மற்ற இடத்துல பிரான்ச் ஆரம்பிக்கல. அது மாதிரி ஒவ்வொரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுறவங்களும் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ வந்து ஒரு சாதாரண ஒரே ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் ஒர்க் ஷாப் தான் அட்டன் பண்ணுவாங்க. பட் அதுக்கு வந்துட்டு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். நீங்கள் எத்தனையோ ரிவ்யூ பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் அட்டன் பண்ண ஒர்க் ஷாப்லேயே இதுதான் சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது பேட்ச் எடுத்தாலும் சூப்பராக தான் போயிருக்கும். பட் என்னன்னா ஒரு சிஓ இருக்கனால இன்னும் அதை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் வீடியோ பேட்சஸ்னால ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் இன்னமும் என்னோட வீடியோஸ் பார்த்து தான் லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த ஃபியூச்சர்லேயே நான் பேட்சஸும் எடுக்கணும்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நான் ஃப்ரீ படுத்திக்கணும். இப்படி தான் வந்துட்டு என்னோட கெரியர் ஸ்டார்ட் ஆனிச்சு. என்னோட குரு வந்து எப்பயுமே நான் சொன்னது வந்து ராஜகோபால் சார் தான் சொல்லிடுவேன். அந்த சாரை பார்க்கணும், நீங்கள் யார் வேணா போய் பார்க்கலாம். அந்த முருகன் கோயில் பக்கத்தில் தான் அவர் வந்து குருகுலா அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல ஸ்போக்கன் இங்கிலீஷ் வச்சார். அந்த மல்டி டேலண்ட் ஸ்கில்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி அந்த வித்யாகௌரவமாக இருக்கிறது, ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, புத்திசாலியாக இருக்கவங்களாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு இதோட இருப்பாங்க. அது பேர் வித்யா கர்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ சிவாஜி கணேசன்னா அவருக்கு ஒரு இது இருக்கும் அப்படின்னு ரொம்ப புத்திசாலியாக இருக்கவங்களா இருக்குங்கிறத அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அது மல்டி டேலண்டான ஒரு ஸ்கில், ஒரு ஸ்கில் மட்டும் இருக்கக்கூடாது, ஒரு புத்தகங்கள் படிக்கணும், ஸ்கில் அதிகமாக டெவலப் பண்ணிக்கணுங்கிறத நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டெடிகேட்டடாக இருக்கணுங்கிறத அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். நான் மட்டும் வந்துட்டு ஒரு கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணால் கூட ஜஸ்ட் வந்துட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணாமல் ஃபுல் டே உட்காந்து ஒரு 3 மணிக்கு நான் பேட்ச் எடுக்கிறேன் அப்படின்னா காலையில் ஏர்லி மார்னிங்ஸே எந்திரிச்சு அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி 3 மணி வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணி அதை பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா அது ஓவரால் வேர்ல்டு ஃபுல்லாக அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாகவே அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் கிளாஸ் எடுப்பேன். அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு தான் என்னோட பேட்சஸ் எல்லாத்தையும் எடுக்கிறேன். பட் மற்ற ட்ரைனர்ஸும் வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிறோம், சும்மா ஏதோ ஒன்று நம்ம சொல்லித்தரதும் கிடையாது. ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு சக்கரத்தில் இருக்க அச்சாணி மாதிரி, அச்சாணி இல்லை அப்படின்னா அந்த சக்கரம் ஓடாது, ஒரு வண்டியில் இருக்க சக்கரம். அது மாதிரி வந்துட்டு ஒரு சுடர் விளக்கானும் தூண்டுகோல் வேணும்னு சொல்லுவாங்க. ஒரு விளக்கு இருந்தால் கூட அதுக்கு தூண்டுகோல் கொடுத்தாதான் அது எரியும். அதுக்கு ஒரு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றாம வெறும் விளக்கை மட்டும் வச்சுருந்துட்டு ஒரு தீயை பற்ற வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எரியாது. இப்போ அதுக்கு வந்து ஒரு எண்ணெய் வேணும். அதில் இருக்க எண்ணெயாக தான் நம்ம ஆசிரியர் இருக்கிறோம். இப்போ கண்டிப்பாக வந்துட்டு ஆசிரியர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே இருக்க யாருமே கிடையாது. நம்ம லைஃப்பில் ட்ராவல் ஆகும்போது எத்தனை பேரை பார்ப்போம், எவ்வளோ ப்ரொஃபஷனல் பார்ப்போம், கலெக்டர் பார்க்கலாம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு வக்கீல், கோர்ட்டு ஜட்ஜுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்கலாம். ஆனால் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கடந்து நம்ம வரவே மாட்டோம். எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு குருவால தான் நம்ம வந்திருப்போம். இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய அந்த சொசைட்டியை உருவாக்குனதே, இந்த சமுதாயத்தை உருவாக்குனதே ஒரு ஆசிரியர் தான். அந்த அளவுக்கு ஒரு ஆசிரியர் நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு குரு இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம இன்ஸ்பிரேஷனாக ஒரு குருவா வந்து ஒருத்தர் எடுத்துக்கணும் லைஃப்ல. அப்படி எடுத்துக்கிட்டா மட்டும்தான் அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம இது பண்ண முடியும். ஏன்னா எல்லாருமே நாம தான் சூப்பரான பர்சன், நம்மளுக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்ல ஃபெயிலியர் ஆயிரும். அதனால நம்மளுக்கு வந்து ஒரு குரு வந்துட்டு ஒரு அட்மையர் பண்ணி அவர்கிட்ட வந்து ஒரு சில குணநலங்கள்ல அவர்கிட்ட இருக்க டேலண்ட்ஸை, அவர் சொல்லிக் கொடுக்குற மெத்தட்ஸ், அவர் எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டீச் பண்றாருங்கிறத எடுத்துக்கணும். அதுதான் வந்து குருங்கிறது. அதே மாதிரி ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது ஒரு பாடத்திட்டங்களை சொல்லித்தரவங்க மட்டும் இருக்கக்கூடாது. அவர் வந்து ஒழுக்கத்தை சொல்லித்தரணும், ஒரு ஊக்கத்தை சொல்லித்தரணும், ஒரு வீரத்தை சொல்லித்தரணும், எல்லாத்தையுமே A to Z சொல்லிக் கொடுக்கறது ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது. சும்மா ஒரு பாடத்தை கிளாஸ் மட்டும் சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டேன், எனக்கு அறிவியல் சப்ஜெக்ட், மேத்தமேட்டிக்ஸ் இந்த மாதிரி எடுக்கிறவங்களும் ஆசிரியர்னா அவங்க மட்டும் ஆசிரியர் கிடையாது. அது வந்து நம்ம யூடியூப்ல பார்த்து ஒரு கூகுளில் பார்த்து கூட கற்றுட்டு போயிடலாம். யூடியூப்லேயே கிளாஸ் எடுக்கிறாங்க, அதை பார்த்து அதை கற்றுட்டு போயிடலாம். ஆனால் ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு அந்த காலத்துல நான் பார்த்த ஆசிரியர்கள் எல்லாமே வந்துட்டு ஒழுக்கத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு காம்படிஷன் இருந்தால் நீ போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஒரு எஃபர்ட் காட்டணும், ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டணும், ஒரு டெடிகேஷனாக இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்டு பதில் சொன்னா கூட ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பூஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து பதில் சொல்லாமல் இருக்க மாட்டேன், எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிடுவேங்கிறனால எனக்கு மட்டும் அந்த நான் பார்த்த லெக்சர்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனா கூட உடனே ஸ்பாட்லேயே பூஸ்ட் பண்ணுவாங்க. ஏதாவது தெரியல அப்படின்னா தனியாக வந்தாலும் தனியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அதுக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எத்தனையோ ஆசிரியர்களுக்கு நான் thanks சொல்லணும். அவங்களோட பேர்லாம் அவ்வளோ பேர் இருக்கனால அவ்வளோ பேர் நம்ம ஒரு இதில் சொல்ல முடியாது. ஆனால் என்னோட கடந்து வந்த பாதையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருமே வந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தவங்க தான். அவங்க இல்லை அப்படின்னா நான் கிடையாது. இப்போ ஒரு ஆசிரியர் கிடையாது, எத்தனையோ ஆசிரியர்கள் வந்துட்டு ஒரு நாலேஜ் எடுத்துக்கிட்டு தான் நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். அதனால கண்டிப்பாக வந்துட்டு இந்த தருணத்தில் எல்லா ஆசிரியர்களுக்குமே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு thanks சொல்லிட்டு அவங்களோட பிளஸ்ஸிங் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா ஆசிரியராக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஒழுக்கத்தை சொல்லித் தரணும். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னோட குழந்தைங்களுக்கு ஆசிரியராக இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட பேரண்ட்ஸ் வந்துட்டு படிக்காதவங்களா இருந்தால் அவங்களுக்கும் நம்ம ஆசிரியராக இருக்கணும். அதனால எல்லா செகண்ட்லையும் நம்ம ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு இருந்தால் தான் இன்னொரு பீப்புளுக்கு டீச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால கண்டிப்பாக நானும் டீச் பண்ணுவேன். இது மாதிரி எத்தனை பேட்ச் வந்தாலும் கூட நீங்கள் இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு என்னை பார்த்தா கூட ஏதாவது ஒரு பேட்ச்க்கு ஒரு நல்ல ஒழுக்கத்தையும் ஒரு டிசிப்ளினையும் எத்தனை ஆண்டுகள் கடந்து வந்தாலும் கண்டிப்பாக நான் டீச் பண்ணுவேன். அதில் மட்டும் சோர்ந்து போக மாட்டேன். 2K kids ஆயிட்டாங்க, ஜென்ரேஷன் கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் நான் இது பண்ண மாட்டேன். என்னோட அட்வைஸு, என்னோட நாலேஜ், நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், அது என்ன சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி அதுக்கான இதை நான் கொடுத்துட்டே இருப்பேன்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்து எல்லாத்துக்குமே thanks சொல்லி என்னோட இதை வந்து நான் முடிச்சுக்கிறேன். Okay okay.